கிலோவே வந்து அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. டிஷர்ட் வந்து அவ்வளோ அருமையாக சூப்பராக லக்ஸுரியாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க, ஹைஃபையாக இருக்குது, அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது. நீங்கள் எந்த டிஷர்ட் எடுத்தாலும் கிலோ கணக்கு தான். இங்கே வந்து பீஸ் ரேட்லாம் கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையில் எடுக்கும்போது ஒரு டிஷர்ட்டே ஆயிரத்தி இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். பட் அங்கே போனப்பெல்லாம் தெரிஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது, பயங்கர சாஃப்ட்னஸாக இருக்குது. ஒவ்வொரு டிஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அரை கேஜி வருது, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதனுடைய சாஃப்ட்னஸ் டபுள் கிளாத் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. உள்ளே வந்து ஸ்பாஞ்சு, மேலே வந்து ஒரு லக்ஸுரி, சூப்பராக இருக்குங்க. பயங்கர பிராண்டட் டிஷர்ட்டே தோற்று போச்சு, அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. கேஜி கணக்கு தான், டைரக்ட் ஃபேக்ட்ரி சேலு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மெயின் ரோட்லேயும் இருக்குது. இந்த டீ இதெல்லாம் வந்து ஷர்ட்டுன்னு பார்க்குறீங்களா, இதெல்லாம் வந்து டீ ஷர்ட்டுங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இந்த வெயில் காலத்துக்கு சம்மர் டைம்லாம் இது சூப்பராக இருக்குது. அப்படியே குளு குளு குளுன்னு டைட்டாகவும் இருக்காது, ஃபிட்டாகவும் இருக்கும். நல்லா சூப்பராக காட்டனில் வந்து லக்ஸுரியாக இருக்குது. நீங்களும் அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். குழந்தைங்க, கிட்ஸுங்களுக்கு, ஆண்டிஸுங்களுக்கு பனிலு, டிஷர்ட்டு எல்லா ஏ டு ஜட்டுமே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பிடிச்சிட்டு வந்துருக்குங்க. அந்த வீடியோலாம் உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேன். அழகாக லக்ஸூரியாக இருக்குங்க ஒரு டிஷர்ட்டும். ரொம்ப பிடிச்சது எனக்கு. நான் கூட ஏதோ என்னமோன்னு பார்த்தேங்க.
கிளிப் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது டிஷர்ட்டு, மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துடுங்க.
கிளிப் எப்படி இருக்குது?
அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய். சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது தலைவரே.
எப்படி ஜம்முன்னு
நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக இதை வந்து வீடியோ போடுறோம். கண்டிப்பாக அங்கே போங்க,
ராஜா பகத்சிங் மாதிரி இருக்குதா?
போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைஃபை லக்ஸுரியாக இருக்குது. இந்த சாண்டல்லாம் ஒயிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்ட்னஸ்ஸு, நல்லா வெயிட்டுங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிராம் நானூறு கிராம் ஒரு டிஷர்ட்டு. உங்களுக்கு லைட் வெயிட்லேயும் இருக்குது, வேணால் எடுத்துக்கலாம். இந்த நெக்கு வச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, அது மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்கிறதும் இருக்குது. நல்லா திக்னஸ், திக்கு அதிகம், பிக்காது அவ்வளோ சீக்கிரம். மேக்ஸிமம் அடியில் தான் நிறைய பிக்கும், பிக்கவே பிக்காது. லெகின்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. கிலோ கணக்கில் எடுத்துக்கலாம். நீங்கள் அரை கிலோ கூட எடுத்துக்கலாம், கால் கிலோ கூட எடுத்துக்கலாம். ஆனால் கேஜி தான் அறுநூற்றம்பத்தஞ்சு ரூபா. நல்லா இருக்குது. Wholesale price, direct factory sale. அதனால் வந்து கம்மி ரேட்டில் கிடைக்கிது. மிஸ் பண்ணாமல் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுங்க. கிருஷ்ணகிரி டோல்கேட்லேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னாவே இருக்குது மெயின் ரோட்லேயே. உங்களுக்கு அந்த மெயின் ரோடை கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கிட்ஸுங்களுக்கு, பெரியவங்களுக்கு, தாத்தாங்களுக்கு, யூத்துங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. செம்மையாக இருக்குது டிஷர்ட்டு. கண்டிப்பாக போனீங்கன்னா விடாத வாங்கிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா?
அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்குறேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் நீங்கள் கால் பண்ணிட்டு கூட போயிட்டு கொரியரில் எதனா போடுறீங்களான்னு கேட்டுக்காங்க. போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். கான்டாக்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் அதில் கொடுக்குறேன். அதாவது ஒசூர் போகிற வழி, கிருஷ்ணகிரியிலேருந்து ஒசூர் போகிற வழியில் இதுதான் அந்த கான்டாக்ட்ஸ் நம்பர். கேஜி அறுநூற்றம்பத்தஞ்சு ரூபாய் டைரக்ட் சேல்னு போட்டிருக்காங்களா? பாருங்கள், இந்த கடை தான். ஓப்பன் பண்ணி ஒன் மந்த் ஆகிருக்கு. நல்ல சேலு, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துடுங்க நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஒரு டிஷர்ட்டு நானூறுரூவா முந்நூறுரூவா சொல்கிறாங்க. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு அறுநூற்றம்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு பத்து பதினஞ்சு டிஷர்ட் வரும். நீங்கள் எடுக்கிற திக்னஸை பொறுத்து. லைட் வெயிட்டில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டிஷர்ட் கூட கிடைக்கும்.
ஏடா ட்ரௌசரு
வெயிட்டில்
ட்ரௌசர் வேறு
இங்க பாரு, மடிச்சுன்னு இருக்க நீ.
எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு கிடைக்கும்.
அதெல்லாம் எல்லாம் இதாகி
அருமையான பார். இதெல்லாம் செம்ம சாஃப்ட் ட்ரெஸ்ஸு.
ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தான்.
ஐயோ, அது எங்க இருக்கா?
ஓகேங்களா? மெயின் ரோட்டில் தான் இருக்குது, Krishnagiri main road.
ரெடே வீடியோ போடுறான்.
சொல்லிருந்தா மடிக்காம அப்படி கஷ்டம் குச்சின்னு
So miss பண்ணாமல் வாங்கிடுங்க.
ஆமாம், இது மடிக்கிறது தான் பெரிய மேட்ரு.
ஓகேங்களா?
யாருக்கு ஒரு கத்துறீங்க அடிக்கிறீங்கன்னு தெரியல.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்தா இது போட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு.
லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்
அஞ்சாயிரம் கொடுத்தா உனக்கு கம்மியெல்லாம் இல்லை.
ஐயாயிரரூவா
என்ன போய் கம்மி கம்மி
எப்படி என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்னு
வேறு இந்த
இங்க பாரு, இந்த ட்ரௌ
சொல்லி எல்லாமே அதில் கொடுத்துருக்குறேன்.
டிஷர்ட்லாம் அருமையான டிஷர்ட்.
எங்க இங்க பாரு, இந்த ட்ரௌசர் எப்படி இது?
அதை பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் என்ன சாஃப்டாக இருக்குதுங்க உக்காளி.
உட்காரு டீஷர்ட் இருந்து
அப்படியே பாரு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இதெல்லாம்.
இங்க பாரு ட்ரௌசர், இங்க பாரு ட்ரௌசர் எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குது, எவ்வளவு.
உள்ள அப்படியே பொசு பொசு பொசுன்னு பஞ்சு. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிராம் வருது. இதுக்கு அரை கிலோ பக்கம் வருது. செம்ம சாப்பிட்டு கிலோவே அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய். இந்தா போட்டு பாரு.
இங்க பாரு. அப்பா
நீ போயிடுச்சு இருந்து அவன் என்ன பண்ணுவான்?
அதானே
பைத்தியம்.
நீ எதுக்கு அந்த மாதிரி பண்ண?
ஆ காட்ட வேறு இங்கே கேட்க பொருளாவே வேறு கிலோ கணக்கு பிடிச்சின்னு வந்துட்டுங்க.
ஆ, மூஞ்சில இங்க பாரு கலர்ஃபுல் ட்ரௌசர்.
ம் போடையா
யோ சட்டியோடு இருந்துன்னு
போகிற விளம்பரம் தான். ஜட்டி ராமராஜ் ஜட்டிகள் விள வழங்கும் சாரி விளங்கும். திரும்ப திரும்பியா
இதெல்லாம் யோ இது கூர்க்க மாதிரி இருக்கு.
நல்லா இப்போதான் குட்டியான மாதிரி தெரியா பஸ்ஸு பஸ்ஸுன்னு.
அந்த ட்ரௌசர் நம்மளுதே.
டக்ஸு ஓ, இதுவும் கிலோ கணக்கில் எடுத்துன்னு வந்ததா?
ஏய் சட்டியோட
போட குட்டியோட தான் இருக்கக்கூடாது, ஜட்டியோட இருக்கலாம்.
டாடி யானைக்கு தான் கரெக்டா இருக்குது.
ஏ ஆமாம்ல, தும்பிக்கை மட்டும் வச்சு விட்டா சரி.
யானைக்கு தான் கரெக்டா இருக்குது. நீ எடுத்தாதான் யானைக்கு தான் கரெக்டா இருக்கும், உனக்கு கரெக்டா.
அப்போ இது யானை இல்லை, இது என்ன நீ பேசிங்க இருக்கிற?
டாடிக்கு ரொம்ப லூஸா இருக்குது.
இப்போ இப்போ வெளிநாட்டு பாரின்காரன் என்னது பார்க்கா? பிஏஆர்ஐ எஸ்ஹெச் என்ன இது? பாரி பாரிஷா இல்லை பாரிஸா?
யோ என்ன தான் ஜோக்கி.
யார் குட்டியான மாதிரி இருக்குது ஐயா. டாடா ஏசியில் யாருன்னு வச்சுக்கோ, லோடு சரியாக போச்சு எடு எடுன்னுவான்.
யோ என்ன கண்ணாடியில பார்த்தா தெரியும், அசிங்கமா இருக்குது.
கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குன்னு நினைக்கிறான்.
சரி விடு.
ஒரு சுத்து பிடிச்சா போதும்.
குளிருக்கு நல்லா தான்
டாக்டர் வந்து என்ன சொன்னார்? லூஸாக தான் போடணுன்னாரு.
பாக்ஸர் மாதிரி இருக்குது.
நல்லா இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு பாரு, பாவாடை இது பயங்கரமாக இருக்கும்.
ஏ ட்ரௌசர் டிராயர் எனக்கு.
ஓ, இதுவும் டாடி டா இது போட்டு பாரு.
ஏய் எனக்கு வாங்க.
உனக்கா?
எனக்கு
அதான் போட்டு பாரு.
இப்ப கலர்ஃபுல்.
ஏண்டி இதுக்கே பிடிக்குதுன்னா
பாரு, இதெல்லாம் கிலோ அம்மா அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா.
அந்த முன்னூறு நேரத்துக்கு கொடுத்தேன், அது போட்டா முட்டி வரைக்கும் வர மாட்டேங்குது.
இங்கே
நமக்கு என்னடி டி ஷர்ட் கம்மியா இருக்குது, பேண்ட் நிறைய இருக்குது.
செம்மையாக இருக்குது ஒயிட்டு.
ஏன் ஒரு சிங்கிள் வண்டி விடலாமா இல்ல?
ஆ
நான் மடிச்சு இதான் இதெல்லாம் மடிச்சு.
டீஷர்ட் ஃபோர் எக்ஸ்எல் இதுங்க கார்டு
டாடி என்ன இது வாங்கினேன்.
ஏன் கொஞ்சம் வருத்தமா இருக்குதல்ல?
பைக்கு
ஒயிட்டு.
அவங்க எடை போட்டு கொஞ்சம் உள்ளே எடுத்து போட்டுக்கிறாங்களா என்னது?
அதான் அது போட்டு பாருண்ணா,
அதுக்கு நான் என்ன பண்றது? நான் எடுத்ததே கம்மி தான்.
கம்மியாக இருக்குதா?
பேண்ட் நிறைய
இங்க இதே ஓகே அண்ணா,
நான் ரெண்டே ரெண்டு டிஷர்ட் தான் எடுத்தேன்.
இது கரெக்டாக இருக்குது. இது ஒன்றும் இல்லை, இது ஒரு சுற்று பிடிச்சா தெரியாம போயிடுது.
டாடி இங்க பாரு டாடி, ட்ரௌசர் இது டைட்டா இருக்கும் போது.
இங்க ஆ இதெல்லாம் வெறும் கிலோவே அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
இது எப்படி இருக்குது?
ஏய் இது என்ன டி ஷர்ட்?
இது நல்லா இருக்குது.
இது என்ன டி ஷர்ட் வித்தியாசமா இருக்குதா?
அது நீ போட்டு பாரு, ஏன்னா உனக்கு நல்லா இருக்கும்.
ஏய் போயா.
போடு.
இது என்னது?